ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம Logii channel. இன்றைக்கி நம்ம ஈரோடு மாவட்டத்தில் போக்கியத்திற்கு வந்திருக்கக்கூடிய வீட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம Logii சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. இது ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் தாங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு போர்ஷனும் ஃபஸ்ட் ஃப்ளோரில் ஒரு போர்ஷனும் இருக்குங்க. டூ பிஹெச்கே ஹவுஸுங்க. வடக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்து வீடு கட்டப்பட்டுள்ளதுங்க. நல்ல மெயினான ஏரியாங்க. கைகாட்டி வலசில் அமைந்துள்ளதுங்க. நிறைய குடியிருப்புகளுக்கு மத்தியில் அமைந்துள்ள வீடு தாங்க இது. ரெண்டாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் ரெண்டாயிரம் ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் எடுத்திருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா டூ பிஹெச்கே ஹவுஸுங்க. ஹால், ரெண்டு பெட்ரூமு, கிச்சன், டைனிங். ரெண்டு பெட்ரூம்லேயுமே உங்களுக்கு அட்டாச்சு பாத் இருக்குங்க. கிரவுண்ட் ஃப்ளோருக்கு போக்கிய அமௌண்ட் பார்த்தீங்கன்னா செவன் லேக் கேட்குறாங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா ஒன் பிஹெச்கே ஹவுஸுங்க. ஒரு பெட்ரூம், ஹால், கிச்சன் இருக்குங்க. அட்டாச்சு பாத் இருக்குங்க. பால்கனி உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. நல்ல மெயினான ஏரியாவில் அமைந்துள்ள வீடு தாங்க இது. உடனே குடிபுக மிகச்சிறந்த வீடு தாங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர் வீட்டுக்கு போக்கிய அமௌண்ட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் லேக்ஸ் கேட்குறாங்க. இந்த வீட்டுக்கு நீங்கள் போக்கியத்துக்கு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா ஆவணங்களை சரிபார்க்க வேண்டியது உங்களோட கடமைங்க. மேலும் இந்த வீட்டை பற்றின தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் வர நம்பரை தொடர்பு கொண்டு தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோக்களை நம்ம Logii சேனலில் பார்க்கலாங்க. Thank you friends.